ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த சத்தியமே ஜெயம் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஏழு பாகங்கள் கிறிஸ்துவுக்கு எதிராக, அன்னை மரியாளுக்கு எதிராக, பரிசுத்த வேதாகமத்துக்கு எதிராக, கிறிஸ்தவத்துக்கு எதிராக அநேக வாதங்களை இந்த கலவை வெங்கட் என்கிற சகோதரர் வைத்திருந்தார். அதற்கான எல்லா பதில்களையும் நம்ம கொடுத்திருந்தோம். இந்த எட்டாவது பாகத்திலையும் பார்த்தீங்கன்னா சில வாதங்களை வைத்திருக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு வாதம்னு எடுத்து இதுக்கு ஒரு வீடியோ பண்ணியிருக்கார் அப்படின்னா இவருடைய தரம் எந்த அளவுக்கு குறைந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற அவர் புரிஞ்சுக்கிறாரா அப்படிங்கிற நமக்கு தெரியல. ரொம்ப முக்கியமா அவர் என்ன ஒரு வாதம் வைக்கிறாருன்னா, இயேசுவினுடைய புகைப்படத்தை வச்சு ஒரு வாதம் வைக்கிறார். இயேசுவினுடைய புகைப்படம் ரொம்ப அமைதி நிறைந்த ஒரு முகம் மாதிரியும் இருக்கு இல்லையா? இவர் வந்து சிசரா போர்ஜியா அப்படிங்கிற ஒரு இளவரசன், பதினஞ்சாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு கொடூரமான ஐரோப்பிய இளவரசன், அவனுடைய முகத்துல தான் இயேசுவினுடைய அந்த புகைப்படம் உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறார். அதாவது இவர் வந்து யாரெல்லாம் வந்து நாஸ்திகர்களாக இடதுசாரி கருத்துடையவர்களாக இருக்கிறாங்களோ அவங்க என்ன எழுதுனாங்களோ அந்த புத்தகங்களை கொண்டு வந்து இங்க கிறிஸ்தவத்துக்கு எதிராக வைக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்படி பார்த்தா இந்தியாவிலும் பல இடதுசாரி கருத்துக்கள் இருக்கக்கூடியவர்கள் பல்வேறு விதங்கள்ல இந்து சமயத்துக்கு எதிராகவும் நிறைய பேசியிருக்கிறாங்க. அந்த விஷயங்களை எடுத்து நம்ம கொண்டு வந்து வீடியோக்கள் பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ஆயிரக்கணக்கான வீடியோக்களை நம்மளால செஞ்சிட முடியும். ஆனா நம்ம வேலை அது இல்லை. நாம எதை ஆய்வு செய்கிறோமோ, நாம எதை தெரிந்து கொள்றோமோ அதை வைத்து கொண்டு தான் நாம பேசுறோம். அந்த சொல்லப்பட்ட விஷயம் எந்த ஆய்வாக இருந்தாலும் அது சரியா தவறா என்பதை நாம புரிந்து கொண்டு அதற்கு பிறகுதான் அதை வாதமாக எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆனா இப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த உருவத்தை பொறுத்த வரைக்கும் இயேசுனுடைய உருவம் வைக்கணும் அப்படிங்கிற விருப்பம் நமக்கு இல்லை. ஒருவேளை கத்தோலிக்க சமயத்தினர் இயேசுனுடைய உருவத்தை செய்திருக்கலாம். நாமுமே வந்து இயேசுனுடைய நாடகம் போடும் போதோ அப்படிப்பட்ட இடங்களில் இயேசுவை போல ஒரு மனிதராக நம்ம யாரை ஒருத்தரை காண்பிக்கிறோம். ஆனால் இது எந்த அடிப்படையில் அப்படின்னா, இயேசு இந்த உலகத்துல மனிதனாக பிறந்தார் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு யூத மார்க்கத்துல ஒரு மனிதன் எப்படி இருந்திருப்பாரு, அவருடைய நிறம் எப்படி இருந்திருக்கும், இந்த அடிப்படையில தான் இயேசுனுடைய படம் உருவாக்கப்படுகிறது. கருணாமூர்த்தின்னு ஒரு திரைப்படம் வந்தது. அதுல ஒருவர் இந்திய ஆக்டர் தான் வந்து இயேசுவாக நடித்தார். அவரையவே பலரும் இயேசுவாக நினைத்ததெல்லாம் உண்டு. எண்பதுகள் முன்பாக நீங்க பாத்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் இயேசுவினுடைய திரைப்படம் ஒன்று நடிப்பதற்காக ஒரு காஸ்டியூம் ஒன்று போட்டிருந்தார். இயேசு கிறிஸ்துவை போலவே ஒரு உடை அணிந்த ஒரு காஸ்டியூம். பலரும் அந்த காலத்துல அதை இயேசு அப்படின்னு நினைச்சு கூட அந்த போட்டோ வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சவங்க எல்லாம் இருக்கிறாங்க. பேஷன் ஆஃப் கிரைஸ்ட்ல இருந்து நடிச்ச ஒருத்தர் இயேசுவை போல நடித்தார் அப்படின்னா மெல் கிப்சனுடைய அந்த படத்தை நம்ம பார்க்கிறோம். அந்த இயேசுவை கூட இயேசு அப்படின்ற அடிப்படையில கொண்டு வந்து காண்பிச்சதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இந்த இயேசுடைய புகைப்படம்ங்கிறது இது உண்மை, இது ஒரிஜினல் அப்படின்னு யாரும் நம்பல. இது மட்டுமல்ல, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இயேசுவை கருப்பினத்தவர்களாக காண்பித்து கூட புகைப்படம் வெளியிட்டிருக்கிறார்கள். சைனாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இயேசுவை தங்களில் ஒருவராக நினைப்பதற்காக சைனா மனிதரை போலவே இயேசுவை படம் வரைந்திருக்காங்க, ஜாப்பனீஸ் அவர்களை போல வரைந்திருக்கிறாங்க. இப்படி உலகத்தினுடைய எல்லா பாகங்களிலும் அவர்கள் தங்களுடையவர்களாக இயேசுவை காண்பதற்காக அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா இயேசுனுடைய வடிவத்தை தங்களுடைய வடிவங்களாக, தங்களுடைய கடவுளர்களுடைய வடிவமாக மாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இதை வந்துட்டு இயேசுனுடைய பதினைந்தாம் நூற்றாண்டுல இருக்கக்கூடிய ஒரு கொடூரமான மனிதனுடைய உருவம் அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு அப்பட்டமான அறிவீனமான ஒரு வாதம். ஏன்னா இயேசுனுடைய படம்ங்கிறது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே பல இடங்களிலும் அவரவர்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வேற வேற வடிவங்கள்ல அவங்கவுங்க பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப இது வந்து ஒரு சித்தரிப்பு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இது எல்லாமே சித்தரிப்பு, இது ஒருபோதும் ஒரிஜினல் கிடையாது, இது உண்மை கிடையாது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படின்னும் போது இதை வச்சு ஒரு வாதமாக ஒரு கொடூரமான ஒரு மனிதனுடைய உருவத்தை வச்சு தான் பதினஞ்சாம் நூற்றாண்டுல இயேசுவோட படத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு அறிவீனமான ஒரு வாதம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு யூத சமயத்துல, யூத மார்க்கத்துல ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்த ஒரு மனிதனாக இயேசு எப்படி இருப்பார் அப்படின்னு ஒரு கற்பனையாக படங்கள் வரைந்திருக்கலாமே ஒழிய, அதுவும் அந்தந்த நாட்டவர்கள் தங்களுடையவர்களாக இயேசுடைய படத்தை வரைந்து காண்பித்திருக்கலாம். இது எதுவுமே இயேசுனுடைய ஒரிஜினல் படம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு நன்றாகவே தெரியும். அதனால இதை வைத்து கொண்டெல்லாம் என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அடுத்தபடியாக இந்த சிப்பாய் கழகத்தை குறித்து டிலான் சாலியன், ஜேசன் ஹிக்கல்ஸ் அவங்க எழுதின அந்த புத்தகங்களை வைத்துக்கொண்டு இவர் என்ன செய்கிறாருன்னா ஒரு பெரிய வாதத்தை வைக்கிறார். இவங்க எழுதின புத்தகம் இருபதாயிரம் கடிதங்களை இவங்க வாசித்து எழுதினாக சொல்லப்படுகிற புத்தகம். இந்த சிப்பாய் கலகம் அப்படிங்கிறது ஒரு மத கலவரம், அதாவது கிறிஸ்தவ மதத்துக்கு எதிராக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சேர்ந்து செய்த ஒரு மத கலவரம் அப்படின்னு இவர் பதிவு பண்றார். ஆனால் டெல்லி போன்ற ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்தது அப்படிங்கிறதையும், ஆனா அதே டெல்லி பகுதியிலேயே இந்த சிப்பாய் கழகத்தில் இருந்த மக்கள் சொந்த மதத்தவர்களிடையே கொள்ளையடித்தார்கள் அப்படிங்கிறதையும் மஜும்தார் போன்ற அறிஞர்கள் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். மஜும்தார் அதை தெளிவுபடுத்துறார். அதாவது ஜான்சி ராணி லட்சுமி பாய் அவர்களுடைய நில உரிமை பறிபோன விஷயத்துல அரசர்கள் தங்களுடைய சுய ஆட்சி பீடம் போகிறது அப்படிங்கிறதுக்காக அவர்கள் பிரிட்டிஷ் அதுக்கு எதிராக போராடி இருக்கிறார்கள். ஆனால் இது ஒட்டுமொத்த இந்தியாவையும் உள்ளடக்கிய போராட்டம் அல்ல. வட இந்தியாவிலே சில பகுதிகளிலே சில பொய்யான தகவல்கள், பிரிட்டிஷார் நம்மை மதமாற்றி விடுவார்கள் அப்படிங்கிற சில பொய்யான தகவல்கள் பரப்பி அது மூலமாக மதத்தின் பெயராலும் சில அடிப்படைவாதிகள் சில விஷயங்களை செய்தாலுமே பெரும்பகுதியாக ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு விடுதலை போராட்டமாக அது இல்லவே இல்லை அப்படிங்கிறத ஆர் சி மசும்தார் அவர்கள் தெளிவாக பதிவு செய்கிறார். இன்னும் சொல்ல போனா சொந்த மக்களே இவர்கள் இருக்கக்கூடாது, எங்களுக்கு பிரிட்டிஷார் இருந்தா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு ஒரு ஒழுங்கீனமான போராட்டமாகத்தான் இந்த கலவரம் நடைபெற்றது அப்படிங்கிறத மஜும்தார் அவர்கள் தெளிவாக தன்னுடைய புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறது வரலாறு. ஜேசன் நிக்கல்ஸ் போன்ற இவர்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே சில மத காரியங்கள், மத அடிப்படையிலான பிரச்சனை இருந்தது அப்படின்னா இருந்தது அப்படிங்கிறதையும் பதிவு பண்றாங்க. அதுவும் எந்த அடிப்படையில் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்களுடைய சாதியை விட்டு போயிட்டாங்க, தங்களுடைய மதத்தை விட்டு போயிட்டாங்கன்னா ஏற்கனவே அவங்க ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தாங்க. அவர்கள் நம்மிடத்திலிருந்து சென்று விடும்போது நமக்கான அடிமைகள் இல்லாமல் போய்விடுவார்களே அப்படிங்கிற காரணத்தினால தான் இருந்தது ஒழிய வேற எந்த ஒரு காரணமாகவும் அது இருக்கல. சிப்பாய்களுக்கு ஒருவேளை ஆங்கில வெள்ளையர்கள் நம்மளை மதம் மாத்திருவாங்களோன்ற ஒரு பயம் இருந்தாலும் வெள்ளை அந்த கிழக்கிந்திய கம்பெனி அப்படிப்பட்ட எந்த வேலையும் செய்யல, அதிகாரப்பூர்வமா செய்யல அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்த சிப்பாய் கழகத்துல கலந்து கொள்ளவில்லை. இன்னும் சொல்ல போனா தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த சிப்பாய் கழகத்துல அவங்களுடைய பங்களிப்பு மிகவும் குறைவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு மத பயத்திலே சிலர் செய்த தவறான காரியங்கள்னால அந்த கலகம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு மிக எதிராக மாறினது அப்படிங்கிறது தான் பிறகு நம்ம பார்க்கக்கூடிய வரலாற்று காரியமாக இருக்கிறது. அதனால ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கழகம்ங்கிறது ஏதோ கிறிஸ்தவ மதத்தை அழிக்கிறதுக்காக வந்தது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அது முழுக்க முழுக்க நிறைய இடத்துல அந்த கூட்டம் ஒழுங்கமைக்கப்படாத, சொந்த மக்களையும் கொள்ளையடிக்கக்கூடிய தவறான அறம் சாராத ஒரு கூட்டமாக இருந்தது அப்படிங்கிறத வரலாற்று ஆசிரியர் தெளிவாக அதை பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத நான் பதிவு பண்றேன். அடுத்தபடியாக கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூன்று வரைக்கும் மிஷனரிகள் இந்தியாவுக்கு வரக்கூடாது, மிஷனரிகள் வந்து பணி செய்யக்கூடாது அப்படின்றத கிழக்கிந்திய கம்பெனி தடை செய்திருந்தது. அப்படியானால் கிழக்கிந்திய கம்பெனிக்கான பிரச்சனை என்னன்னா, அதற்கு தேவை பணமே ஒழிய அதற்கு தேவை மதம் அல்ல. மதத்தை முன்னிலைப்படுத்துவதாக இருந்தால் அது என்றைக்கு இந்தியாவுக்குள்ளே வந்ததோ அன்றைக்கே அது மதத்தோடு இங்கே வந்திருக்க வேண்டும். அதிகாரப்பூர்வ எந்த இடத்திலையுமே மிஷனரிகள் வருவதற்கு கிழக்கிந்திய கம்பெனி அனுமதிக்கவில்லை என்பது வரலாற்று பதிவு. நான் திரும்ப தான் சொல்றேன், இது வரலாற்றினுடைய பதிவு. ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு வரை மிஷனரிகள் கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஆளுகை இருக்கக்கூடிய எந்த இடத்துக்கும் அனுமதிக்கப்படவில்லை. அதற்கான காரணம் என்ன? இந்திய மத சமூகங்களுக்குள்ளாக வந்து கிறிஸ்தவர்கள் பணி செய்வதை அது அங்கீகரிக்கவில்லை. அப்படி ஒருவேளை வந்தா குழப்பம் ஏற்படும் அப்படிங்கிறது அவங்களுடைய பிரச்சனை. ஆனால் என்றைக்கு இந்தியாவிலே மிஷனரிகள் வர ஆரம்பித்தார்களோ, என்றைக்கு மிஷனரிகளுடைய வரவு இங்கு அதிகமானதோ, அதனால தான் இந்த மக்களுக்கு கல்வியும் சமமான கல்வியும் சமமான மருத்துவமும் இந்த மக்களை சென்றடைந்த போதுதான் சுதந்திர உணர்வே இந்த மக்கள் பெற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆங்காங்கே சிலர் தங்களுடைய சொந்த பிரச்சனைக்காக போராடினது எல்லாம் மாறி இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களும் தங்களுடைய கல்வி மூலமாக, தங்களுக்கு கிடைத்த அந்த அறிவு மூலமாக அவர்கள் என்ன செய்ய ஆரம்பித்தார்கள், அடிமைப்படுத்தி இருக்கிற அந்த அடிமை நிலையை உடைத்தெறிய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை பெற்றுக் கொண்டார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. பல மிஷனரிகள் சுதந்திர உணர்வை நமக்கு ஊட்டினார்கள் அப்படிங்கிறதும் நீங்க வரலாற்றை பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும். நீங்கள் வரலாறே தெரியாமல் வாழ்வதால் தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. உங்களுக்கான பிரச்சனை என்ன? உங்களுக்கான அடிமைகள் இந்தியாவிலே குறைந்து விட்டார்கள். மதத்தின் பெயரால், வர்ணத்தின் பெயரால் அடிமைகளாக பலரை வைத்திருந்தோமே, அப்படிப்பட்ட அடிமைகள் நம்மிடத்திலிருந்து வெளியேறி விடுகிறார்களே அப்படிங்கிற பிரச்சனை தான் உங்களுக்கு இருக்க ஒழிய, அதன் அடிப்படையில தான் நீங்கள் சிந்திக்கிறீர்களே ஒழிய உண்மையை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு கிஞ்சிதும் ஒரு எண்ணம் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது அப்படிங்கிறது உண்மை. அடுத்து என்ன ஒரு வாதம் வைக்கிறாங்கன்னா, கிறிஸ்துமஸ் இருபத்தஞ்சுல இல்ல, டிசம்பர் இருபத்தஞ்சுங்கிறது கிறிஸ்துமஸ் கிடையாது அப்படிங்கிறது. நாங்கள் குறிப்பிட்ட டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி தான் இயேசு பிறந்தார் அப்படின்னு யாருமே நம்பல. அதை முதல்ல புரிந்து கொள்ளுங்கள். அது இது எல்லாமே வந்து ஒரு தோராயமான கணக்கின்படிதான் டிசம்பர் இருபத்தி ஐந்தை குறித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்து அந்த கொண்டாட்டம் என்பது சூரிய கடவுளுடைய கொண்டாட்டம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சில ஆராய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரோமானியர்கள் சூரிய கடவுளுடைய கொண்டாட்டத்தையே இருநூத்தி எழுபது ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த சூரிய கடவுள் கொண்டாட்டத்தையே உருவாக்குனாங்க. ஆனால் கிறிஸ்துமஸ் டிசம்பர் இருபத்தி ஐந்து என்பது அதற்கு முன்பாகவே அவர்கள் பயன்படுத்தி வந்தார்கள் அப்படிங்கிறத சில வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார். அப்படியானால் கிறிஸ்தவர்கள் டிசம்பர் இருபத்தி ஐந்து அப்படிங்கிறத சில தோராயமான கணக்கின் அடிப்படையில இயேசு இந்த டேட்ல பிறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத அவங்க என்ன செய்றாங்க, ஒரு குறிப்பிட்ட கால அளவின்படி தான் அவர்கள் நிர்ணயிக்கிறார்களே ஒழிய வேற்று மதத்தவர்களுடைய பண்டிகையை நாம் எடுத்துக்கணும், வேற்று மத பண்டிகையில தான் நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிற அடிப்படையில டிசம்பர் இருபத்தி ஐந்து கொண்டாடப்படவில்லை அப்படிங்கிறதான் பல ஆய்வாளருடைய கருத்தா இருக்கு. இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் கிபி இருநூறாவது ஆண்டுக்கு முன்பாகவே கொண்டாடப்பட்டாலும் அது அதிகாரப்பூர்வமாக ஒரு அரசு என்ற அடிப்படையில அது வந்து குறிப்பிட முடியாது. அதெல்லாம் கிட்ட கிட்டத்தட்ட ரோம பேரரசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அது நடக்கிறது அதிகாரப்பூர்வம். அதனாலதான் நாலாம் நூற்றாண்டுல தான் கிறிஸ்துமஸ் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு வாதம் வருது. ஆனா தனி கூட்டங்களாக குழுக்களாக கிறிஸ்துமஸ் அப்படிங்கிற அந்த பண்டிகை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே, ரோம பேரரசு கிறிஸ்துவ மயமாக்கப்படுவதற்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்துவனுடைய சபையானது இந்த கிறிஸ்துமஸை தங்களுடைய வாழ்க்கையில கொண்டாடி வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு பல ஆதாரங்களும் வரலாற்று பூர்வமாக மையப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால மித்ராஸ் அப்படிங்கிற கடவுளுடைய பிறந்த நாள் தான், இல்ல ரோம பேரரசுல இருக்கிற சூரிய கடவுளுடைய இந்த நாள் தான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சும்மா அவங்களா கற்பனையாக சொல்லக்கூடிய வாதமே ஒழிய இயேசு கிறிஸ்துவுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கால அளவை தோராயமாக கணித்துத்தான் என்ன செய்திருக்கிறார்கள், குறிப்பிட்டு அதை கொண்டாடி வருகிறார்கள். உலகம் முழுவதும் இயேசு பிறந்தார் அப்படிங்கிற அந்த உண்மையை சொல்லக்கூடிய ஒரு நாளாக அந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தை குறிப்பிட்டு வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது எந்த ஒரு தவறும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அடுத்தது இவர் என்ன சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்துவுடைய உருவம் எப்படி இருந்தது? இந்த ஆரம்ப காலத்துல குகையில வந்து சிலுவையில ஒரு கழுதை உருவத்தோடு ஒரு மனிதரை அடிச்சிருந்தாங்க, கழுதை தலையோட தான் இருந்தது, அதுதான் இயேசு, அப்படிதான் கிறிஸ்தவங்க ஆராதிச்சாங்க ஆரம்ப காலத்துல அப்படின்னு சொல்றார். அதாவது கிறிஸ்தவத்து மேல இவ்வளவு ஒரு வன்மம் இவருக்கு எதனால வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு புரியக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இவருடைய இந்த ஆதிக்க மனநிலை, இந்த பிராமணியத்தினுடைய ஆதிக்க மனநிலையிலிருந்து இன்னைக்கு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை அடைகிறார்கள். இது கிறிஸ்தவத்தினால நடக்குது, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களால இது நடக்குது அப்படின்னு இவர் நினைக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் இவருடைய பிரச்சனை என்னன்னா, இவ்வளவு ஒரு மோசமான விமர்சனங்களை இவர் வைக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது ஆரம்ப காலத்துல இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை அவர்கள் ஆராதித்தார்கள் கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறது நம்ம அறிந்தது. சமகாலத்திலேயே அவர்களுக்கு எதிராக யூதர்கள் இருந்தார்கள், ரோமர்கள் இருந்தார்கள். கிறிஸ்துவனுடைய அடியார்களுக்கு எதிராக கிறிஸ்தவத்தை கேலி செய்யும் விதமாக, கிறிஸ்தவத்தை எதிர்க்கும் விதமாக பலரும் இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனா முதல் ரெண்டு மூன்று நூற்றாண்டுகளும் கிறிஸ்தவர்கள் பல இடங்களிலே படுகொலை செய்யப்பட்டார்கள், துரத்தப்பட்டார்கள், கொள்ளையடிக்கப்பட்டார்கள், சூறையாடப்பட்டார்கள். இப்படி முதல் இரண்டு நூற்றாண்டுகள் மூன்று நூற்றாண்டுகளும் கிறிஸ்தவர்களுடைய நிலை அப்படிங்கிறது ரொம்ப பரிதாபமாக இருந்த நேரத்திலையும் அவர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் அந்த பேரரசிலே வளர்ந்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அவர்களுடைய எண்ணிக்கை பெருகிக் கொண்டே இருந்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த நேரத்துல யாரோ ஒருவன் குகையில போய் இயேசுவை கேலி செய்யும் விதமாக இவர்கள் ஆராதிக்கும் கடவுள் வந்து கழுத அப்படிங்கிற மாதிரி ஒரு கேலியாக ஒரு படத்தை வரைந்து விட்டு போயிருக்கிறான் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அந்த கேலி சித்திரத்தை எடுத்துக்கொண்டு வந்து இதுதான் ஆரம்ப கால கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை அப்படின்னு சொல்றதா இருந்தால் இவர் எவ்வளவு ஒரு அடிமட்ட லெவலுக்கு இவருடைய தகுதி இறங்கி போயிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னும் அவர் என்ன சொல்றாருன்னா, ரோமர்கள் வந்து கிண்டல் பண்றதுக்காக நியூ டெஸ்டமெண்ட் எழுதி வச்சிருக்காங்களாம், கிறிஸ்தவத்தை கிண்டல் பண்றதுக்காக. இப்படியும் அவர் ஒரு கதையை சொல்றார். பாருங்க, இயேசுடைய சீடர்கள் எல்லாம் இயேசுவை நம்பவில்லை, ஆனால் ஒரு ரோமானியன் வந்து இயேசுவை நம்பினான் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு கிண்டலாக எழுதி வச்சது, ரோமர்கள் எழுதி வச்ச இந்த புக்கை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அடிமுட்டாள்தனமான ஒரு வாதத்தை வைக்கிறார். அதாவது இயேசுடைய சீடர்கள் இயேசுவோடு கூட இருந்த காலங்களிலே அவர் சொன்ன விஷயங்கள்ல பலதும் அவர்களுக்கு என்ன செய்யல, ஒரு சிலது புரியவும் இல்லை, ஒரு சிலது அவங்க நம்பவும் இல்லை, ஒரு சிலது அவங்களுக்கு அதிர்ச்சினால அவர்களால் அதை அங்கீகரிக்கவும் முடியல. அதுதான் நடந்தது. அதனாலதான் இயேசுவோடு நடந்த பேதுரு கூட அந்த இடத்துல என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஐயோ நான் உங்களை சிலுவையில் அறையிறதுக்கு விட மாட்டேன்னும் போது அப்பால போய் சாத்தானே அப்படின்னு சொல்லுவார். இப்ப இங்க இங்க ரொம்ப முக்கியமா நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த அப்பால போய் சாத்தானேன்னு சொன்னது பேதுரு அல்ல, பேதுருவுக்குள்ளாக இருந்து செயல்படக்கூடிய அந்த தவறான காரியத்தை. நீங்க இதுதான் நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது BIBLE ஐ பொறுத்த வரைக்கும் சாத்தான் என்ற ஒரு நபர் இருந்தாலும் அவனுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப உதாரணத்துக்கு சபைக்குள்ள சாத்தானுடைய செயல்பாடுகள் இல்லையா அப்படின்னா, எங்கெல்லாம் கடவுளுக்கு விரோதமான அறத்துக்கு விரோதமான செயல்பாடுகள் இருக்கோ அது எல்லாம் சாத்தானுடைய செயல் அப்படின்னு தான் BIBLE சொல்லுது. அது யாரிடம் இருந்தாலும் சரி. இப்போ ஒரு கிறிஸ்தவரா இருக்கலாம், ரொம்ப நல்ல போதகரா இருக்கலாம், அவர்கிட்ட சாத்தானுடைய செயல்பாடு இருக்காது அப்படின்னா, எப்ப அறம் சார்ந்த காரியத்திலிருந்து கடவுளுடைய போதனையிலிருந்து அவர் விலகி நடக்கிறாரோ, எப்ப கடவுளுடைய போதனைகள்ல இருந்து அவர் மாறுகிறாரோ, அப்ப அவருடைய கிரியைகள் வந்து சாத்தானுடைய கிரியைகள் அப்படின்னு BIBLE சொல்லுது. அப்போ இயேசு இந்த பூமிக்கு வந்து மனிதனாக வந்தது மனிதனுடைய பாவத்துக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்து முழு மனுகுலத்தையும் பாவத்திலிருந்து விடுதலை செய்யும்படியாக அப்படின்னு இருக்கும்போது பேதுரு அதற்கு எதிராக இல்ல இல்ல நீங்க சாகக்கூடாது அப்படின்னு சொல்லும் போதுதான் அப்பால இப்போ சாத்தானேன்னு சொன்னாரே ஒழிய பேதுருவை சொன்னார்ன்ற அர்த்தம் கிடையாது. பேதுருவுக்குள்ளாக செயல்படக்கூடிய அந்த தவறான செயல்பாடுகளை, இது எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். கலவை வெங்கட் அடிக்கடி சொல்லுவார், நான் சாத்தான் ஜி அப்படின்னு சொல்லிக்குவார். இவர் நினைச்சிட்டார் சாத்தான்றது வந்து உங்களுடைய செயல்பாடுகள் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க பாருங்க, உங்களுடைய செயல் எப்பெல்லாம் வந்து நீங்க தவறான விஷயங்கள்ல செயல்படுத்துங்க, அப்ப எல்லாருக்குள்ளேயும் அந்த சாத்தான்ஜி வேலை செய்வார், அது உங்களுக்குள்ளேயும் வேலை செய்வார். நானாக இருந்தாலும் அப்படிப்பட்ட தவறான காரியத்தை செய்யும் போது அப்ப எனக்குள்ளேயும் அந்த சாத்தானுடைய கிரியை வந்துவிடும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான, அது எல்லா மனிதர்களுக்குள்ளேயுமானது அப்படிங்கிறத இங்க நம்ம பார்க்க வேண்டியது. எல்லாரும் இயேசுவ மாதிரியே இருக்காங்க, CHRISTIAN ஆயிட்டா முடிஞ்சது, அவங்க எல்லாம் ரொம்ப ஹோலி அப்படிங்கலாம் BIBLE சொல்லல. BIBLE சொல்லாத விஷயங்களை தான் இன்னைக்கு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லை. கிரியைகள், நம்முடைய கிரியைகள் எதுக்குரியதா இருக்கு? ஒளியினுடைய கிரியை செய்யறோமா, இருளினுடைய கிரியை செய்யறோமா அப்படிங்கிறத பொறுத்து தான் நான் இயேசுவை போல வாழ விரும்புறேனா, பிசாசை சாத்தானை பிரதிபலிக்க விரும்புகிறேனா அப்படிங்கிறது இருக்கிறது. இப்ப பேதுரு அந்த இடத்துல அவர் சொன்ன விஷயம் அது தவறு அப்படிங்கிறது தானே ஒழிய அவர் சாத்தான் அல்ல அப்படிங்கறத முதல்ல புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி அவர் மேல சபையை கட்டவன சாத்தான் மேல சபையை கட்டிட்டாரு அப்படின்றாரு. அதாவது வேதாகமத்தினுடைய அடிப்படை அறிவு இல்லைன்னா இப்படிப்பட்ட வாதங்களை தான் நம்ம வைப்போம். ஆனா அதே பேதுரு தான் இயேசு மரித்து உயிரோடு எழுந்த பிறகு அவர் தன்னை அவருடைய மரண உயிர்த்தெழுதலுக்கான மிகப்பெரிய சாட்சியாக மாற்றினார். அதனாலதான் அவர் மேலே சபை கட்டப்படுகிறது. ஏன் அவரை வந்து பாதாளத்தின் வாசல் சாவி கொடுக்கப்படுது அப்படின்னு வேதம் சொல்லுகிறதுனா, தன்னை கடவுளுக்காக, இயேசு கிறிஸ்துவுக்காக, அவருடைய உயிர்த்தெழுதலுடைய சாட்சியாக பேதுரு மாறி அவர் பிரசங்கித்தார் அப்படிங்கிறதன் அடிப்படையில தான். அதனால இந்த கலவை வெங்கட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற மன பிறழ்வு அப்படிங்கிறது ரொம்ப மோசமானது. அதனால் நல்ல டாக்டரை பார்த்து, அதுவும் வெள்ளைக்கார டாக்டரா பாருங்க. ஏன்னா நீங்க இருக்கிற நாட்டுல வெள்ளைக்கார டாக்டர் இருப்பாரு, அவர்கிட்ட போயாவது பாருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஊர் டாக்டரையாவது பாருங்க, நல்ல டாக்டரா பாருங்க. உங்களை மாதிரி ஒரு டாக்டரை பாத்துறாதீங்க. நல்ல டாக்டரா பார்த்து நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடல்நிலை சரியாயிரும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு விதமான நோய் தொற்று இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் சொன்னாரு, நான் வந்து புத்தகமா இதை வெளியிட போறோம் அப்படின்னாரு. தயவுசெய்து நீங்க புத்தகமா வெளியிடுங்க, அப்பதான் எங்கனாலையும் மறுப்பு புத்தகம் வெளியிட முடியும். நீங்க எவ்வளவு சீக்கிரம் புத்தகம் வெளியிடுறீங்களோ இந்த வாதங்களுக்கெல்லாம் மறுப்பு மட்டுமே இல்லை, எதிர்வாதங்களையும் வைத்து அப்பதான் உங்களுடைய சமயத்தினுடைய விஷயங்களெல்லாம் நாங்கள் எழுத முடியும். அதனால தயவு செய்து சீக்கிரமாக நீங்கள் இந்த புத்தகங்களை வெளியிடுங்கள். நீங்கள் வைத்த எல்லா வாதங்களுடைய புத்தகங்களையும் நீங்க வெளியிடும் போது நாங்க மறுப்புகளோடு எதிர்வாதங்களோடு இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் நீங்க இந்த எட்டு பாகங்களையும் நீங்க தொடர்ச்சியா நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த அருமையான சகோதரர் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இவர் காண்பித்த நிறைய புத்தகங்களை பற்றி இன்னும் நம்ம நிறைய பேசுவதற்கு இருக்கிறது. வருகிற நாட்களில் இவர் சொன்ன புத்தகங்கள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நாம ஆய்வுபூர்வமான வாதங்களை எடுத்து வீடியோக்களாக நம்ம தொடர்ச்சியா போடுவோம் அப்படிங்கிறதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் இந்த வீடியோவோடு இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you.